குத்துக்கல் வலசை பகுதியில் OLA இருசக்கர வாகன விற்பனையில் மோசடி, பாதிக்கப்பட்டவர் தென்காசி காவல் நிலையத்தில் புகார். ஏப்ரல் 26 தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அடுத்த வல்லம் அப்பகுதியை சார்ந்த ராமசாமி, அவரது மகன் செண்பகம், வயது 60. இவருக்கு பல்வேறு உடல் உபாதைகளுடன் இருப்பதாலும் தென்காசி குத்துக்கல் வலசை மெயின் ரோட்டில் பிரபல OLA நிறுவனத்தில் இருசக்கர பேட்டரி வாகனத்தை கடந்த 5/3/2024 அன்று ரொக்கமாக 97,000 பணம் செலுத்தியுள்ளார். அதன் அடிப்படையில் அந்த நிறுவனம் 22/3/2024 OCA இருசக்கர வாகனத்தை விற்பனை செய்துள்ளனர். இருசக்கர வாகனத்தை பெற்றுக்கொண்ட அந்த நபர் 3 கிலோமீட்டர் தூரத்தில் புதிய வாகனத்தில் சென்றபொழுது திடீரென OLA battery இருசக்கர வாகனம் பழுதடைந்தது. இதனால் வாகனத்தில் வீட்டிற்கு செல்ல முடியாமல் மிகுந்த மன உளைச்சல் ஏற்பட்டு உடனடியாக தென்காசி விற்பனை நிலையத்திற்கு செல்போனில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று இருசக்கர வாகனத்தை விற்பனை நிலையத்திற்கு எடுத்து சென்றுள்ளனர். அப்பொழுது அந்த வாகனத்தை கிரயம் பெற்ற செண்பகம் விற்பனை மேலாளரிடம் இருசக்கர வாகனம் பழுதடைந்ததற்கு காரணம் என்ன என கேட்டுள்ளார். அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர் எனக்கு தெரியாது எனவும் இது சென்னையில் இருந்து வருகிறது என ரிப்பேர் என்று தெரியாது என அலட்சியமாக கூறியும் நீங்கள் வீட்டிற்கு சென்று நாளை வாருங்கள், இருசக்கர வாகனத்தை தருகிறேன் என ஆசை வார்த்தை சொல்லி அனுப்பியுள்ளார். இந்நிலையில் 33 நாட்கள் ஆகியும் இதுவரை இருசக்கர வாகனத்தை தராமலும் பொறுப்பில்லாமலும் தொடர்ந்து மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் OCA இருசக்கர வாகன நிறுவனத்தின் மேலாளர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து இருசக்கர வாகனம் பெற கட்டிய 97,000 ரொக்க பணத்தை மீட்டுத் தருமாறு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புதிய வாகனம் வாங்கி 3 கிலோமீட்டர் தூரத்தில் பழுதடைந்த சம்பவத்தால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.